ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அடுத்ததாக அரை கிலோ சிக்கன், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சிக்கன் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி சிக்கனை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிடலாம். மசாலாவுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஒரு பெரிய துண்டு பட்டை, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா பத்து நிமிஷம் வேக விட்டு நல்லா சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ண மசாலா இது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு கிளறி விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ் சாதத்துக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும்.